அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பீர்க்கங்காய் புடலங்காய் வச்சு ஒரு கூட்டு ரெசிபி, அதுவும் முட்டையோடு சேர்த்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 4 பெரு வெங்காயம் நல்லா மையாக அரைச்சிட்டு போட்டிருக்கேன். வெங்காயம் விழுது போட்டிருக்கேன். இதில் வந்து நீங்கள் ஒரு 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்ட உடனே இந்த கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். நான் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கல, அது 1 மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். அதுக்காக தான் இந்த இஞ்சி பூண்டில் போட்டு இந்த கடலைப்பருப்பை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ அது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அது முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் உங்களுக்கு தேவையான அளவு இதில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு எப்படி காரமோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு இந்த மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா இது வேகணும். இந்த கடலைப்பருப்பு அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் தேவையான ஒரு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இல்லாட்டி மசாலா வந்து தீஞ்சிரும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். கூட ஒரு 2 உருளைக்கிழங்கு இருந்துச்சு, அதையும் நான் போட்டேன். இல்லாட்டி அது காஞ்சி போயிடும். இப்போ இதை நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பீர்க்கங்காய் வேகணும். அதுக்கு முன்னால் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஒரு 3 பெரிய தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வேகிறதுக்கான கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம், இது நீர் காய் தான், தண்ணி ரொம்ப பிடிக்காது. இந்த குழம்பு கூட கொஞ்சம் கட்டியாகவே இருக்கணும். இது கூட்டு மாதிரி தான் கட்டியாகவே இருக்கணும். ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் நல்லா வேக விட்டுருங்க. வேகட்டும். இப்போ முக்கால் பாகம் கடலைப்பருப்பு வெந்துருச்சு. இந்த பீர்க்கங்காவோட மீதி கால் பாகமும் கடலைப்பருப்பு நல்லா வெந்துடும். செம்ம டேஸ்ட்டில் இருக்கும் இந்த குழம்பு.
எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இதில் ஒரு அரை கப்பு தேங்காவும் ஒரு 10 முந்திரி பருப்பும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்த உடனேயே நம்ம இதில் முட்டை சேர்க்க போகிறோம். நீங்கள் உங்களுக்கு இஷ்டப்பட்டால் நிறையா முட்டை சேர்த்துக்கோங்க. நான் 4 முட்டை தான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு முட்டை கூட சேர்த்து இதில் நல்லா நீங்கள் கலந்து விட்டுறலாம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ 4 முட்டை சேர்க்குறேன். இப்போ அடுப்பை ரொம்ப கம்மியாக வச்சுருங்க. மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த முட்டைகள் அடிப்பகுதியெல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அப்போ நமக்கு அந்த முட்டை வந்து முழுசு முழுசாகவே நல்லாயிருக்கும், உடையாமல் கலையாமல். நீங்கள் ஒரு முட்டை போட்டு பண்ணுறீங்கன்னா அந்த முட்டையை போட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இந்த குழம்பு பூரா அந்த முட்டையாக இருக்கும். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான், முட்டை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பீர்க்கங்காய் சேர்த்தது. பிடிச்சிருந்தா செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.